ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டுல மீண்டும் உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. வரையெல்லாம் கதைக்கு போலாம். ஒரு சமயம் துவாரகைக்கு நாரதர் விஜயம் பண்றார். இது எப்போ அப்படின்னா, கிருஷ்ணர் வந்து துவாரகாதீசனா இருக்கும்போது அந்த சமயத்துல. அப்ப வந்த நாரதர் நேரா வசுதேவர் தேவகிய பாக்கறதுக்காக போறார். அப்ப போனோடனே வசுதேவர் வந்து நாரதரை welcome பண்ணி அவரை உட்காத்தி வச்சு அவர் பாக்குறாரு. எப்போதும் நேரா வந்தா கிருஷ்ணனை பார்க்க போற, இந்த தடவை நம்மளை பார்க்க வந்திருக்காரு அப்படின்னுட்டு என்ன விஷயம் அப்படின்னு கேட்கவும், அப்ப நாரதர் சொல்றார், இல்ல எனக்கு ஒரு பழைய விஷயம் ஞாபகத்துக்கு வந்தது, அது ஞாபகத்துக்கு வந்தோன்னா நான் நேரா ஓடி இங்க வந்துட்டேன் அப்படின்னு சொல்றேன். என்ன விஷயம்னு வசுதேவர் கேட்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், கிருஷ்ணர் பிறந்த போது ஜெயில நீங்க அந்த நாளை வந்து ஒண்ணு நினைச்சு பாருங்கோ, அப்ப நீங்க என்ன பண்ணினேன் அப்படின்னு நாரதர் சொல்லும். அப்போ வசுதேவர் வந்து அவருடைய நினைவலைகள்ல அப்படியே பின்னாடி போறார். அப்ப போகும்போது அவர் பாக்குற, இந்த மாதிரி கிருஷ்ணர் பிறந்த உடனே அவர் மானசீகமா நிறைய பசுமாடை, அதாவது குழந்தை இவ்வளோ பெரிய பகவானே குழந்தையா பிறந்திருக்கார், ராஜகுமாரன், ஆனா இப்படி ஜெயில பிறந்துட்டானேங்கிற அந்த ஆதங்கத்துல, ஆனா வசுதேவர் வந்து மானசீகமா அவர் பல லட்சம் பசுக்களை வந்து தானம் பண்றார். அப்ப அவர் நினைக்கிறார், இந்த மாதிரி குழந்தை இருந்தா நான் வந்து ஒரு இப்ப எவ்வளவு பெரிய யஜ்யங்கள் பண்ணணும்னு நான் நினைச்சேன். அதே மாதிரி பெரிய அன்னதானம் நடக்கணும், 10-15 நாளைக்கு உற்சவம் பண்ணி அன்னதானமா பண்ணணும். அப்புறம் வர்றவாளுக்கெல்லாம் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு குழந்தைக்கு சீரும் சிறப்புமா வந்து நம்ம இந்த ஹோமம் பண்ணணும் அப்படின்னு அப்படின்லாம் அவர் மனசுல சங்கல்பம் பண்ணிக்கிறார். ஆனா அது முடியலையே அப்படிங்கிற வருத்தம் இருக்கு. அப்போ அதெல்லாம் அவர் நினைச்சு பார்க்கும்போது அப்போ நாரதர் சொல்றார், அப்ப நீங்க சங்கல்பம் பண்ணிட்ட இல்லையா மனசுல பெரிய பெரிய அளவுல வந்து உற்சவம் பண்ணணும்னு, அது அப்ப பண்ண முடியல, ஆனா இப்பதான் எல்லாம் முடிஞ்சு போயிடுது, இப்பதான் பிரச்சனை எல்லாம் இல்ல, இப்ப கம்சனும் போயாச்சு, எல்லாரும் சுகசௌக்கியமா துவாரகையில இருக்கேள், இப்ப பண்ணலாமே அப்படின்னு சொல்லவும் வசுதேவர் அடாடாடா இத்தனை நாள் இது எனக்கு தோணாம போயிடுதே அப்படின்னு, இதுக்குதான் வந்து பெரியவாளோட ஒரு அனுகிரகம் இருக்கணும் அப்படின்னுட்டு வசுதேவர் வந்து அதுக்கு என்ன உடனே வந்து இதை நம்ம செஞ்சுடலாம், இனிமே வந்து கால தாமதம் பண்ண வேண்டாம் அப்படின்னுட்டு நேர சுதர்மா சபை, கிருஷ்ணருடைய சபைக்கு பேர் சுதர்மா சபை, அங்க போய் கிருஷ்ண பலராமர்ட்ட சொல்றேன், இந்த மாதிரி நாரதர் வந்து சொன்ன உடனேதான் எனக்கே வந்து அந்த அப்ப நான் மனசுல நினைச்சுன்றது வந்து நினைவுக்கு வந்தது. அதனால அதை வந்து இப்ப நம்ம பூர்த்தி பண்ணிடுறது ரொம்ப பெட்டரா இருக்கும் அப்படின்னோடனே, அதுக்கு என்ன உடனே பண்ணலாமே அப்படி நம்ம துவாரகையிலே பண்ணிடலாமே அப்படின்னு அவர் சொல்ல, இல்ல இல்ல இதுக்கெல்லாம் இந்த யஜ்யங்களுக்கெல்லாம் விசேஷமான க்ஷேத்திரம் வந்து பிரபாச க்ஷேத்திரம், நம்ம அங்க போய் பண்ணலாம் அப்படின்னோடனே, ஆஹாஹா இது ஒரு பெரிய உற்சவமாச்சு, ரொம்ப நாள் உற்சவம் நடந்து இங்க ஆயிடுத்து, இது சாக்கு வச்சு நம்ம எல்லாரையும் இன்வைட் பண்ணலான்னு அவ கிடுகிடுன்னு அந்த உற்சவத்துக்கு அவ பிளானிங் எல்லாம் போட ஆரம்பிச்சுட்டா. நாரதர் அங்கேயே தங்கிவிட்டார். ஏன்னா எப்படி இங்க ப்ரோக்ராம் நடக்க போறது, அப்ப திருப்பி வரணும், அதுக்கு இங்கேயே இருந்து கொஞ்சம் சகாயம் எல்லாம் பண்ணலான்னுட்டு நாரதரும் அங்கேயே இருக்கார். அவ வந்து யார் யாரெல்லாம் இன்வைட் பண்ணா வந்தானா விருந்தினர்கள்லாம் எங்க தங்குவா, அப்புறம் பிரசாதம் அரேஞ்ச்மெண்ட்டு எல்லாருக்கும், இப்படி எல்லா விதமான ஒரு ஆஸ்பெக்ட் இந்த விழாவுக்கு எப்படிலாம் சிறப்பா நடத்தணும் அப்படிங்கிறத பத்தி எல்லாரும் ஆலோசிச்சு போட்டுன்னு இருக்கா. இப்போ ஃபைனலா வந்து இன்விடேஷன் கார்டும் அச்சடிச்சாச்சு, எல்லாருக்கும் கொண்டு கொடுக்கணும், யார் கொண்டு கொடுப்பா எந்த ராஜான்லாம் அவ போட்டுன்னு இருக்கா. நாரதருக்கு வந்து ஒரு சர்வீஸ் என்னன்னா, இந்த அட்ரஸ் லிஸ்ட் எழுதி யார் யாரு எந்த யார் யாரெல்லாம் கையில கொண்டு எந்தெந்த ஊர் கொடுப்பாளோ அதை வந்து அந்தந்த தூதன்கிட்ட கொடுக்கறது. அப்ப இவர் பார்த்துட்டே வர்றார், எங்கெங்கெல்லாமோ தூர தேசத்துல எல்லாம் வந்து காசி ராஜா அப்படி இப்படின்னு எங்கெங்கெல்லாமோ சைபியம் அங்கேருந்தெல்லாம் வந்து ராஜாக்கெல்லாம் இன்விடேஷன் போறது அவர் பாக்குறாரு, பார்த்துட்டே வர்றார். எல்லா ராஜாக்கும் இன்விடேஷன் போயிடுத்து. ஆனா இவ்வளோ பக்கத்துல இருக்கிற பிருந்தாவனத்துல இருக்கிற பிரஜவாசிகளுக்கு நந்த மகாராஜுக்கு இன்விடேஷன் இவர் எழுத பேரை போடலையே, ஓ மறந்துட்டுற போல இருக்கு அப்படின்னுட்டு. அப்ப வந்து அவர் வந்து தேவகி வசுதேவர்கிட்ட கேக்குறார், நீங்க இவ்வளோ எல்லார் பேரும் போட்டலே ஒருத்தரை மறந்துட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு. இல்லையே இல்ல மறக்கலையே, நாங்க எல்லார் பேரும் தானே, எனக்கு தெரிஞ்சு நம்ம எல்லாம் யோசிச்சு யோசிச்சு தானே போட்டிருக்கோம் அப்படின்னோடனே, இல்ல இந்த லிஸ்ட்ல வந்து நந்த மகாராஜ யசோதா அதுக்கப்புறம் விருந்தாவன வாசிகள் இவா பேரெல்லாம் இல்லையே அப்படின்னோடனே தேவகிக்கு மூஞ்சி வந்து கொஞ்சம் சின்னதா போயிடுறது. தேவகி வந்து ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறேன். நாரதர் கேட்கிற என்ன ஏன் என்ன அப்படின்னு, ஏன் என்ன ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறேன்னு, இல்ல இல்ல அது விட்டு போல, நாங்க தான் வேண்டான்னு வச்சுட்டோம், இது வந்து விழாதான் இருந்தாலும் வந்து அவ்வளோ ஒரு பெரிய இதுன்னு சொல்ல முடியாது, அவெல்லாம் பாவம் அவளுக்கெல்லாம் நாள் முழுக்க நிறைய வேலைகள்லாம் இருக்கும், அவளுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு அவளுடைய அந்த அவளை மாடு மேய்க்கிறது, அதுக்கப்புறம் வந்து அந்த மாதிரி கிருஷி அதாவது விவசாயம் இதெல்லாம் பண்ற இல்லையா, அதனால அவளுக்கெல்லாம் ஒரு நாள் கூட அந்த வேலையை விட்டுட்டு வர முடியாது.
வந்தானா ரொம்ப கஷ்டம், அதனால வந்து அதனால அவ வேண்டாம் அப்படின்னு சொல்ற. நாரதர் சொல்ற இல்ல இல்ல அப்படி இல்ல இல்ல அதெல்லாம் அதுக்கெல்லாம் ஒரு யாரோ ஆளை வச்சுட்டு அவ முக்கியமானவாள வருவா அப்படின்னோடனே, இல்லப்பா நீங்க வந்து நாங்க சொல்றோம் நீங்க புரிஞ்சுக்கோ ஆக்சுவலா அப்படின்னோடனே வசுதேவர் சொல்றாரு, இந்த தேவகி மனசுல என்ன அப்படின்னா, யசோதா வந்தானாக்க கிருஷ்ணர் எங்கேயா திருப்பி பிருந்தாவனத்துக்கே போயிடுவார், அது மட்டும் இல்லாம அவ ரொம்ப நாள் வச்சுட்டா இல்லையா, அதனால வந்து ஒரு பயம், அதனால வேண்டான்னு சொல்றா அப்படின்ன உடனே சரின்னு விடுறார். நாரதர் அதுக்கு மேல ஒண்ணும் சொல்ல. ஆனா இங்க இல்லாம சும்மா சந்தியா வந்தனம் பண்றேன்னு ஸ்நானம் பண்றேன்னு நேரம் எங்க போறாரு, யமுனையில போய் ஸ்நானம் பண்றாரு. யமுனையில ஸ்நானம் பண்ணி எழுந்துக்கிறார். எழுந்துனோடனே அங்க கோபிகைகள்லாம் அங்க இருக்கா. அவெல்லாம் நாரதரை பார்த்தோன்னே நாரதருக்கு நமஸ்காரம் பண்ணி அவரை பிடிச்சிடுறா. எங்கேருந்து நீங்க வரேன்? துவாரகையிலேருந்து வரேன். துவாரகையிலேருந்து வரேன்னொன்னு எல்லாருக்கும் ஒரே பரம சந்தோஷம். ஆஹாஹா, துவாரகையிலேருந்து வரையில கிருஷ்ணனை பத்தியும் சொல்லுங்கோ, எப்படி இருக்க, எங்களை நினைச்சுக்கிறாரா அப்படின்லாம் அவ கேட்கும். அப்ப அவ சொல்ற, ஓ உங்களுக்கு தெரியாதா, அங்க ஒரு பெரிய ஒரு விழாவுக்கு வந்து இப்ப அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னோடனே, அடாடா அது என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு எல்லாரும் கேட்கும். அங்க பெரிய உற்சவம் நடக்க போறது, கிருஷ்ண பலராமர்லாம் வரப்போறா, அங்க வந்து வசுதேவர் வந்து பெரிய ஹோமம் பண்ண போறார் கிருஷ்ண பலராமரை உட்காத்தி வச்சு, அப்புறம் அவரெல்லாம் நன்னா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அப்புறம் ஒரு எத்தனையோ நாளைக்கு அன்னதானம் நடக்க போறது, விதவிதமான ஆட்டம் பாட்டம்லாம் இருக்க போறது, எல்லா பெரிய பெரிய ராஜாக்கள்லாம் வரப்போறா, பெரிய மேளா நடக்க போறதுன்னு ஆஹாஹா நாங்களும் கண்டிப்பா வரோம் அப்படின்னு அவ சொல்லவும், நீங்க வரலா, உங்களுக்கு தான் இன்விடேஷனே இல்லையே அப்படின்னு நாரதர் சொல்ற. என்ன சொல்றேன், எங்களுக்கு இன்விடேஷன் இல்லையா அப்படின்னு அந்த கோபிகைகளை கேட்கவும், ஓ மறந்திருப்பாளா இருக்கும், அதெல்லாம் வரும் அப்படின்னு இன்னொரு கோபி சொல்றா. அப்ப நாரதர் சொல்ற, தப்பா நினைச்சுக்காதீங்க, மனசை தளர விடாதீங்க, ஆக்சுவலா நான் வந்து கேட்டேன், ஏன் வந்து நந்தபாபா யசோதா பிருந்தாவன வாசிகளுக்கெல்லாம் இன்விடேஷன் நீங்க போடலைன்னு, அப்போ மறந்துட்டேடான்னு கேட்டேன். இல்ல இல்ல மறக்கல, மனப்பூர்வமா தான் வேண்டான்னு வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டா அப்படின்ன உடனே எல்லாருக்கும் ரொம்ப வருத்தமா போயிடுது. எல்லாரும் அழ ஆரம்பிச்சிடுறா, அடாடா இவ்வளவு பெரிய ப்ரோக்ராம் நடக்கிறது, நம்ம வந்து போக முடியாம போயிடுது, இது ஒரு பெரிய விஷயம் ஆச்சு, இப்ப போனா நம்ம வந்து கிருஷ்ணர் எல்லாம் பார்க்கலாமேன்னு எல்லாரும் போலவும் நாரதர் சொல்றார், இதுதான் நடந்தது, நான் வந்து கிளம்புறேன்ட்டு அவர் கிளம்பிடுறார். அப்போ இந்த விஷயம் வந்து யசோதா நந்த பாபா காதுல விழுறது. யசோதா வந்து ரொம்ப ஃபீல் பண்றா, ஏன்டா நம்மள வந்து கூப்பிடாம விட்டுட்டாளேன்னு. அப்ப நந்த பாபா சொல்ற, வசுதேவர் எது பண்ணாலும் அதுக்கு ஒரு காரண காரியம் இருக்கும். ஆக்சுவலா நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நம்மளே யாராவது கூப்பிடுவாளோ, இப்ப வந்து நம்ம பார்த்து புள்ள கல்யாணத்துக்கு நம்மள யாராவது இன்வைட் பண்ண நம்ம நினைப்போமோ, அது மாதிரி தானே கிருஷ்ணன் யாரு, நம்ம புள்ள தானே, நம்ம பிள்ளைக்கு நடக்கிற ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு விழாவுக்கு நம்மள எதுக்கு வந்து அவ வந்து இன்வைட் பண்ணா நம்ம தான் போய் மற்றவாளெல்லாம் கூப்பிடணும், இது நம்பாத்த ஃபங்க்ஷன்னா அப்படின்னுட்டு. அதனால வந்து நம்ம அவர்கிட்ட இருந்து அழைப்பு வரணும்னா நம்ம வெயிட் பண்ண வேண்டாம், நம்ம எல்லாரும் போகலாம் அப்படின்னு எல்லாருக்கும் உடனே ரொம்ப உற்சாகமா போயிடுறா. ஆஹா, இது வந்து நந்தபாபா சொன்னது கரெக்டான வார்த்தை, கரெக்ட் தான் அவர் சொன்னது சொல்லிட்டு உடனே வந்து அவ என்ன பண்றா, நம்ம கிஃப்ட் எல்லாம் எடுத்துன்னு போனோம்னு அவ என்ன பண்றா, அவள்கிட்ட என்ன கிஃப்ட் இருக்கு, வெண்ணெய் பால் தயிர் இதெல்லாம் தானே. அதனால நிறைய பாலெல்லாம் நல்லா காய்ச்சி திரட்டு பாலெல்லாம் பண்ணிட்டு அப்புறம் வண்டி வண்டியா வெண்ணெய் எல்லாரும் அன்னிலேருந்து கடைய ஆரம்பிக்கிறா. வெண்ணெய் நிறைய கடைஞ்சு கடைஞ்சு கெட்டியா பானை பானையா ரொப்பிண்டு அதுக்கப்புறம் தயிரெல்லாம் எடுத்துண்டு அவ வந்து எரும மாட்டு வண்டி கட்டிண்டு ஒரு மாட்டு வண்டி கட்டிண்டு அவ போறா. அந்த மாட்டு வண்டி என்னைக்கு போய் சேரும் துவாரகைக்கு? இவ வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசமா இவ டிராவல் பண்றா எல்லாத்தையும் சுமந்துண்டு. ஆனா அது அதோட ஸ்பீடுக்கு தானே போனோம். இவ போறதுக்குள்ள அங்க வந்து ஃபங்க்ஷன் முடிஞ்சு பூர்ணாகுதியோட நாள், கடைசி நாள் அன்னைக்குதான் இவ போய் சேர்றா. ஆனா இவ எப்படி போய் சேர்றா? இத்தனை நாள் அவ டிராவல் பண்ணதுல டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு அவ எந்த இடத்துலயும் தூங்கல, அன்ன ஆகாரம் ஒழுங்கா இல்லை. இவ எல்லாரும் கிருஷ்ணருக்கு பேக் பண்ணி வரணும்னு நினைச்சாலே தவிர தனக்கு டிராவலுக்கு ஏதாவது பண்ணி பேக் பண்ணி வரணுங்கிறது இவ அவளுக்கு மனசுலயே இல்லை. அதனால ஒழுங்கான சாப்பாடவும் இல்லை, ஏதோ பழங்களெல்லாம் சாப்பிட்டுண்டு ஒரு பாதி பேருக்கு ஸ்நானமும் கிடையாது. எல்லாம் மலை இதுலயும் காட்டுலயும் வரதுனால உடம்பெல்லாம் வந்து வேர்வை அந்த மாதிரி பாதி பேர் கண்ணெல்லாம் வந்து உள்ள போயிடுத்து, தலையெல்லாம் சடை மாதிரியே ஆயிடுத்து. இப்படிப்பட்ட ஒரு இதுல வந்து அவ வந்து துவாரகைய ரீச் ஆறா. ரீச் ஆன உடனே என்ன நடக்கிறதுங்கிறத நம்ம நாளைக்கு பார்ப்போம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.